ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் எனிதானி செய்யும் என நாடி வந்த கோடின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யா நாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். உத்திராடம் நட்சத்திரம் தனுசு ராசியிலே ஒரு பாதமும் மகர ராசியிலே மூன்று பாதங்களும் உண்டு. எது இந்த உத்திராட நட்சத்திரம் இந்த இரண்டு ராசிகளிலும் உண்டு. அப்போது இந்த உத்திராட நட்சத்திரங்களிலே பிறந்த ஜாதகர்கள் எந்த குண நலனில் இருப்பார்கள், என்ன செயல்பாடுகளில் இருப்பார்கள் அப்படின்னா, இந்த முதல் பாதத்திலே பிறந்தவர்கள் அழகானவர், முக தேஜஸுடன் உள்ளவர், சிறந்த அறிவாளி, அதே போல எதையுமே வெற்றி கொள்ளக்கூடிய எண்ணத்தோடு ஒரு செயலோ தொழிலோ செயல்படுபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகன் அதிக அளவிற்கு படித்திருப்பான், பல நூல்களை கற்றறிந்தவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அப்போது நல்ல தெளிவும் சிந்தனையும் பேராற்றலும் மிக்கவராக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பக்தி மார்க்கம் அதிகமாக உண்டு. தன்னுடைய குருவிற்கு தீங்கு ஏறாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அப்போ குருவுக்கு நல்ல மரியாதை கொடுப்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர்கள் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அல்லது அரசு துறை சார்ந்த விஷயத்திலே ஏதாவது ஒரு வேலையில் இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கஞ்சன் செலவு செய்ய மாட்டான். லாபங்களை குறிவைத்து லாபங்களை லாபங்கள் அடைவதிலே நோக்கம் கொண்டு செயல்படுபவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சுயநலவாதி கஞ்ச. அப்போது இவரிடம் எந்த விஷயத்தில் எடுத்தாலும் பண பிரச்சனையை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையே இந்த ஜாதகன் எண்பத்தஞ்சு சதவிகிதம் முக்கியத்துவம் கொடுப்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இனிமையாக பேசக்கூடியவன் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் மூன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள், எதில் இந்த உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பிடிவாத குணம் உள்ளவர், முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடியவர். ஏன்னா நான் என்ற ஆணவம் இந்த ஜாதகனிடம் அதிகமாக இருக்கும். அதே போல் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. ஒரு நிலையான மனநிலை இல்லாதவனாக இருப்பான். அப்போ மனநிலைன்னா எதையாவது ஒன்று ஒரு விஷயத்தை சிந்தித்து கொண்டே இருக்க இருப்பான். அதாவது சில நேரங்கள் சில மணி நேரங்கள் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனை இந்த ஜாதகனிடம் உண்டு. அப்போது ஒரு நிலையான செயலோ அல்லது தொழிலோ ஏற்படாமல் இந்த ஜாதகனுக்கு போய்விடும். ஏன்னா நிலையான மனசு இல்லை. அதே போல் கோபமும் அதிகம். இந்த கோபத்தால் இந்த ஜாதகனுக்கு வர வேண்டிய பொருளாதார விஷயமானாலும் தொழில் செயல் சம்பந்தப்பட்ட விஷயமானாலும் உற்றார் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமானாலும் வராது. அது ஏதோ ஒன்று கொடுக்கலாம் வாங்கலாம், அது அப்பாற்பட்ட விஷயம். இந்த கோப குணத்தால் வராமல் போய்விடும். இப்படியும் நடக்க வாய்ப்புகள் உண்டு இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவருக்கு. அதே போல் உடல் சிறிது பருத்தவனாக இருப்பான். குண்டா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒல்லியாக இருக்க வாய்ப்புகள் இல்லை, குண்டாக தான் இருப்பான். அதே போல் நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள், உத்திராடம் நான்காம் பாதம் அப்படின்னா தான தர் தான தர்மங்களை அதிகம் செய்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஈகை குணம் அதிகம், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து பேசுபவனாக இருப்பான். ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்ற பய உணர்வோடு பேசுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கையிலே சிக்கல் இல்லாமல் காய் நகர்த்து கொண்டு செல்பவனாக இருப்பான். சொந்த பந்தங்களின் மீது அதிக ஆர்வம் இருக்கும். எல்லாம் வந்து போ போக நம்ம வீட்டு வரைக்கும் வந்து போக வேண்டும் என்று எண்ணம் கொண்டு செயல்படுபவனாக இருக்கான். உலகம் சுற்றும் வாலிபன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே வாணிகம் வணிகம் செய்வான், வியாபாரம் செய்வான். அப்போது வியாபாரத்திலே இந்த ஜாதகனுக்கு நல்ல லாபங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த பூ உலகிலே பிறந்ததற்கு இன்னார் மகன் இன்னார் ஏதாவது ஒரு செயலோ அல்லது தொழிலோ சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதற்கேற்றது போல செயல்படுபவராக இருப்பார். அப்போ இந்த பூ உலகில் பேரும் புகழும் இந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த முறையிலே உத்திராட நட்சத்திரம் நான்கு பாதங்களிலும் பிறந்த ஜாதகர்கள் மேற்கூறிய விஷயங்களில் இருக்க வாய்ப்புகள் உண்டு. வணக்கம்.